ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு டூட்டி ஃப்ரூட்டி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஐஸ்கிரீமு, கேக்கு, அந்த மாதிரி பன்னு, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கடையில் வாங்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த டியூட்டி ஃப்ரூட்டி தாங்க நம்ம வீட்டிலே செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்காக ஒரு பப்பாளிக்காய் எடுத்து நல்லா தோல் சீவி நடுவில் கட் பண்ணி அதில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இப்போ டூட்டி ஃப்ரூட்டிக்கு தேவை எந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் நம்ம போடுவோமோ அதே மாதிரி ஸ்கொயர் டைப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த கட் பண்ண பப்பாளியெல்லாம் வந்து நான் வந்து ஒரு பவுலில் மாற்றி நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசி எடுத்துட்டேன். அலசி எடுத்த பப்பாளியை வந்து அளந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து மூணு கப்பளவு பப்பாளி வந்துருக்குது. அது வந்து தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோங்க. கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி வேக வச்சு வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ வந்து தண்ணி வடிகட்டிக்கலாங்க. முக்கால் வேக்காடை வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பப்பாளி எடுத்து அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உருவ விட்டுக்கலாங்க. நல்லா உருகுனதையும் நம்ம எடுத்து வச்சுக்க பப்பாளி சேர்த்திக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பப்பாளி வேக வச்சு அதில் வந்து தண்ணி விடும். இந்த சர்க்கரை பாகு ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். இது வந்து லைட்டான பிசு பிசு தன்மை வரும்போது நம்ம வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இது வந்து ஆற வைக்கக்கூடாது. இந்த சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்திக்கணுங்க. இப்போ நான் வந்து ஒரு கரண்டியில் எடுத்து நாலு பவுலில் மாற்றிக்க போகிறேங்க. நாலு பவுல்லையும் நாலு கலர் சேர்த்திக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் சேர்த்திக்க போகிறேங்க. க்ரீன் கலர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். க்ரீன், ரெட்டு, எல்லோ, அப்போ வந்து ஆரஞ்சு, இந்த கலர் தான் சேர்த்திக்கலான் இருக்கிறேன். இப்போ வந்து க்ரீன் ரெடி ஆயிடுச்சு. ஐயையோ, இப்போ வந்து நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்த போல் பச்சை கலர் சேர்த்திட்டேன். சரி பரவாயில்ல, இருந்தாலும் வந்து அதில் வந்து எல்லோ சேர்த்தியாச்சுங்க. எல்லோ சேர்த்தி மிக்ஸ் பண்ணால் அது என்னமோ மல்டி கலர் மாதிரி வந்துருக்குது. இப்போ ரெட் கலர் சேர்த்திக்கலாம். ரெட் கலர், ஆரஞ்சு கலர் எல்லாமே நான் வந்து சேர்த்தி எல்லாமே ரெடியாகி ஒரு தட்டத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இது வந்து நான் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ ரெண்டு நாள் காஞ்சிருச்சு. நம்ம டூட்டி ஃப்ரூட்டி அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.